Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மாலை நேரத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது அப்படியே சூடாக சாப்பிட்றத விட ஆறின பிறகு ஒரு நாள் ஊற விட்டு அடுத்த நாள் சாப்பிடும்பொழுது இன்னுமே சுவையாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பனங்கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் மற்ற அளவுகள் எல்லாமும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். முக்கால் டம்ளர் அளவு தண்ணிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா அப்படியே கொதிச்சு கரையட்டும். பாகெல்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொதிச்சு நல்லா கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லாவே கரைஞ்சிடுச்சு. பாகு அப்படியே ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுள்ள கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் தான் நான் கோதுமை மாவு அளந்து எடுத்து சேர்க்கிறேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். சுக்கை நல்லா இடிச்சிட்டு அந்த தூளை இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு சிட்டிகை அளவுள்ள தூளுப்பு சேர்க்கிறேன். கல்லுப்பாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு கல் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காயாக இருந்ததுன்னா நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. துருவுன தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தேங்காயில் கருப்புலாம் இல்லாமல் பார்த்து துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பாகு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்படி வடிகட்டும் பொழுது அதில் ஏதாவது தூசுலாம் இருந்துச்சுன்னா நின்றுரும். அதனால தான். அதே போல் மொத்தமாக எல்லா பாகையும் சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வடிகட்டி வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில சமயம் பாகு அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு வரணும். இது போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் அரைக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அந்த appam நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சுவையாகவும் இருக்கும். மாவு நல்லாவே கலந்துருச்சு. இந்த சமயத்தில் மூணு சிட்டிகை அளவுள்ள ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய நேரம் அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அரைச்ச அந்த மாவை நீங்கள் ஒரு பவுலில் சேர்க்கும்பொழுது அந்த கன்சிஸ்டன்சி இது போல் இருக்கணும். இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு அடிகனமான கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு பாதி அளவு வறுபடும் பொழுதே நம்ம தேவையான அளவு காஞ்ச திராட்சை சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டு தான் இதில் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு எது வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அவசரத்துக்கு நட்ஸ் இல்லாத சமயத்தில் தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கிட்டு நல்லா தேங்காவை இதில் வறுத்து எடுத்துட்டு அந்த தேங்காவையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். appam சாப்பிடும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போது இதில் நெய் சேர்க்கிறேன் நான். நெய் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடேறின பிறகு சாம்பார் கரண்டி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து ஒரே இடத்துல இது போல் குழியாக நம்ம விடணும். அப்படி விடும்பொழுது ஓரெல்லாம் பூ மாதிரி அப்படி நல்லா பொங்கி எழும்பி வரும். அதாவது ஓரெல்லாம் பொரிஞ்சு வருது பாருங்கள். தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இது வேகட்டும். திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது இது போல் மேலெல்லாம் நமக்கு ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கும். இப்போ இது மேலே முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் மேலே சேர்க்கிறோம் மாவுலேயே கலக்கலன்னு பார்த்தீங்கன்னா சில அப்பங்களில் இந்த நட்ஸ் எல்லாம் நிறைய போயிடும், சில இதில் சேராது. அதனால இது போல் மேலே நம்ம செட் பண்ணால் எல்லாத்துலேயுமே நமக்கு கரெக்டாக நமக்கு கிடைக்கும் சாப்பிடும் பொழுது. இப்போ நல்லா ஒரு சைடு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு, வெந்துருச்சு. இது போல் திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போடும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக இது திருப்ப வந்ததுன்னா நல்லாவே வெந்திருக்கு, ஷேப் கரெக்டாக வரும் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு திருப்பி போட்டு அந்த பக்கமும் இது போல் வெந்த பிறகு எல்லா அப்பங்களையும் இதே போல் சுட்டு எடுத்துருங்க. நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நெய்யிலேயே தான் சுட்டேன். நீங்கள் நெய்யில் செய்ய விருப்பப்படலைன்னா நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்துக்கலாம், இல்லைனா எண்ணெயில் மட்டுமே செய்யலாம். அதே போல் இப்போ நான் சேர்த்த இனிப்போட அளவு நல்ல இனிப்பாக இருக்கும். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிடுவீங்கன்னா இதில் முக்கால் அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நல்ல சுவையான appam சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. சிலருக்கு ஸ்வீட்டான appam நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்படி சாப்பிட்டாலுமே இந்த appam நல்ல சுவையாக இருக்கும். அதே போல் இந்த அப்பத்தை ஒரு ஆஃப் டே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கனாலும் மாவு நல்லாவே ஊறி சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குங்க. நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா இந்த அப்பத்தை ரெண்டு மூணு நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையான இந்த கோதுமை அப்பத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.